Hello, hi hi, hello, hi guys, welcome back to our channel fire S. King. Subscribe பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வேலை இருந்துச்சு, அதனால நான் விட்டுட்டேன். நான் வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கேன், பார்ட் டைம் ஜாபில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே அடுத்தடுத்து வீடியோ வரும். நான் டைம் இருக்கும்போதெல்லாம் வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸும் போடுவேன், கவலைப்படாதீங்க. சரி, இப்போ கேமில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சப்ஸ்கிரைபர் அவர் கேட்டார், ப்ரோ விளாட்றியா free fire அப்படின்னு கேட்டார். சேனலை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சேனலை போட்டுருங்க. நான் சார் விளாடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் டவுன்லோட் பண்ணியிருந்தேன். நேற்று ஒரு 2-3 மேட்ச் விளாட்னேன். இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர் விடுவானா கேம் அவர் ஐடி கொடுத்தா நான் கூட வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போடல, அவன் நான் டைம் வந்து போடுறேன் கேமிங் தமிழ் கூட விளாடுறது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு எனிமி வருவான் பொழுது பண்ணுவோம். வாடா வாடா வாடா, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். வீரா வீர வீரா வீர வீரா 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 போடுற போடுற போடுற, ஐத்ரா ஐத்ரா ஐத்ரா. அடங்க டேய் டேய் டேய், ஹெல்த்து தந்தானே நான் டச்சுக்க. ஹெல்த்து ஏற்றுற நேரத்தில் அக்கா ஏறுறாங்க மேலே. ஏ மேலே ஒரு அக்கா போகிறாங்க. டிச்சுக் டிச்சுக். ஐயோ போயிட்டான். சாரி சாரி. உங்களுக்கு தந்தானே நான் கீழே வந்து பார்த்தா, இதோ அப்படியே இருங்க. தந்தானே நான் கீழே வந்து பார்த்தேன். வெயிட் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ கரோ டச்சுக்கு. ஐயோ டேய், என்ன சொல்ல மாட்டேங்க டேய், எவ்வளோ நீங்களே முடிச்சுட்டு போகிறீங்க. இதுதான் உங்களை கூப்பிடத்தே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த மேட்ச்சு நம்ம எல்லாத்தையும் எடுத்துப்போம். இந்த பெட்டு வேறு எல்லாத்தையும் காட்டி கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெட்லாம் நான் வச்சுப்பேன், தானாவே. சரி கோடாலி டே, கோடாலி எடுத்துன்னு போய் என்னடா பண்ண போகிற? எனக்கு என்னமோ எனிமிஸ்லாம் புதைக்கிறதுக்கு கோடாலி கொடுத்துருக்காங்க. அந்த கோடாலி எடுத்துன்னு போய் பள்ளத்தை நோண்டி எனிமிஸை புதைச்சிட்டு மூடிட்டு ஒரு பூ ஒன்று வச்சுட்டு வந்துடலாம். ஏன் நம்ம சேனல் பேர் ஏறி விட்டு வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ எனிமி வருவானே, இங்கே இருக்கான். ஐயோ எங்கே இருக்கான், எங்கே எங்கே வந்துட்டான் வந்துட்டான். அதோ தலைவன் எங்கே போகிறான்? ஏய் தலைவர் என்ன பண்ணுறீங்க உள்ள? போடு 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 மாட்டினா ஐத்து ஐத்துடா. ஃப்ரெண்ட்ஸ் வேணும் போலீஸ்ல நம்ம விடுமா?
ஐக்கன் ஆலில் போட்டுருங்க.
பெல் ஐக்கான் ஆலில் போட்டு.